6இலிருந்து 60 வரை. புதிதாக பிறந்த குழந்தை ஒன்று தன் பெற்றோரின் மீதுதான் அதிகமாக அன்பு செலுத்துகிறது. கொஞ்சம் வளர்ந்ததும் உடன் பிறப்புகளிடமும் அன்பு செலுத்துகிறது. பள்ளிக்கு செல்லும் பருவத்தில் நண்பர்களோடு அன்பு வளர்கிறது. வாலிப வயதில் வாழ்க்கை துணையாக வாய்ப்பவர் மீது அன்பு அதிகரிக்கிறது. பிறகு குழந்தைகள், பேர குழந்தைகள் என்று அன்பு கதை தொடர்கிறது. இதுதான் ஒரு சராசரி மனிதனின் வாழ்க்கை சக்கரம். 6 வயதில் தாயின் மீது இருந்த அன்பின் பெரும் பகுதியை 60 வயது பேரக்குழந்தைகள் வந்து பங்கு போட்டுக் கொள்கிறார்கள். இவ்வாறாக நம் வாழ்க்கையின் வெவ்வேறு காலகட்டங்களில் நாம் வெவ்வேறு மனிதர்களிடம் கூடுதலான அன்பு செலுத்துகிறோம். வெவ்வேறு உறவுகளுக்கு முதலிடம் அளிக்கிறோம். இறுதியாக ஓய்வு பெற்ற நிலையை அடைந்த பிறகே இறைவனை பற்றி அதிகமாக சிந்திக்கிறோம். புண்ணிய ஸ்தலங்களை பற்றியும் புனித யாத்திரைகளை பற்றியும் யோசிக்கிறோம். மற்றவர்களுக்கு நாம் அவ்வளவு முக்கியமில்லாதவர்கள் ஆகும்போது இனி இறைவன் மட்டும்தான் நமக்கு கதி என்று தோன்றுகிறது. நோய்கள், முதுமை, தனிமை போன்றவை இதயத்தை வாட்டும் போது இறைவனின் நினைவு ஒன்றே இதமளிக்கிறது. இறைவனுக்கும் நமக்கும் நீண்ட இடைவெளி இருப்பதாக நம்மில் சிலர் எண்ணுவதுண்டு. இறைவன் என்பவர் கற்பனைக்கு எட்டாதவர். அவர் எங்கேயோ கண்ணுக்கு எட்டாத தூரத்தில் மேலே இருக்கிறார். நான் பாவி, கீழே நரகத்தில் இருக்கிறேன் என்று வாழ்க்கையில் விரக்தி அடைந்தவர்கள் நினைப்பது உண்டு. உண்மையில் கருணை நிறைந்த இறைவன் எல்லா உறவுகளின் அன்பையும் நமக்கு அளிக்கிறார். அம்மாவும் நீயே, அப்பாவும் நீயே என்று பாடுகிறோம்.
தந்தை என்ற ரீதியில் நம்மை குழந்தைகளாக ஏற்றுக்கொண்டு நற்குணங்களையும் சக்திகளையும் நமக்கு ஆஸ்தியாக அளிக்கிறார். தாயாக இருந்து நம்மை மடியில் கிடத்தி அன்புடன் தாலாட்டுகிறார். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி தன்னை நினைப்போருக்கு உற்ற துணையாக இருந்து வழிநடத்துகிறார். விகாரங்கள் என்னும் முட்கள் நிறைந்து வறண்ட பாலைவனமாகி விட்ட நம் மனங்களை தெய்வீக குணங்களால் பூத்துக் குலுங்கும் நந்தவனமாக மாற்றுகிறார். பிறவிப் பெருங்கடலில் மூழ்கித் தத்தளிப்பவர்களை படகோட்டியாக வந்து கரை சேர்க்கிறார். இப்போது முதல் மனிதர்களின் மீது செலுத்தும் அன்பை இறைவனின் மீதும் செலுத்துவோம். இறைவனோடு அனைத்து உறவுகளையும் ஏற்படுத்த பழகிக்கொள்வோம். சிந்தனை துளி. மனித உறவுகள் மாற்றங்களுக்கு உட்பட்டவை. இறைவனின் உறவு மட்டும்தான் இறுதி வரை நிலையானது.